Hi, good afternoon. இன்னைக்கு இந்த dinosaur மியூசியத்துக்குள்ளே போயிட்டு அஹ், எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் மியூசியத்தோட என்ட்ரன்ஸில் நின்றுட்டு இருக்கோம். டிக்கெட்லாம் வாங்கிட்டாங்க. ஆளுக்கு ஒரு ஃபேமிலி பேக் மாதிரி தான் வாங்கியிருக்கோம். ஏன்னா ஆஹ், ஒரு ஃபேமிலியில் வந்து அஹ், ரெண்டு அடல்ட்டு ஒரு கிட் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஐம்பது டாலர், அந்த சிக்ஸ் இயர்ஸ்க்கு வந்து ஃப்ரீ. அதனால் மே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே அஹ், ஒரு கிட்டு இல்லைன்னா அஹ், ரெண்டு கிட்டு இருக்க மாதிரி தான் இருந்தது. அஹ், அதனாலேயே நாங்கள் வந்து ஃபேமிலி பேக் மாதிரி வாங்கியாச்சு. இப்போ நாங்கள் உள்ளே வந்துட்டோம். ஆஹ் இந்த இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்டி நைன்ஸ் மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி dinosaur வாழ்ந்த காலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தத்ரூபமாக வச்சுருக்காங்க. இது பேர் வந்து அல்பர்டோரசரஸ். அதாவது ட்ரை ஐலாண்ட் ப்ராவின்ஷியல் பார்க்கில் வந்து ஆஹ் இந்த இதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் அல்பர்டாவில் கண்டுபிடிச்சதுனால அதோட நேமே வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கவே பாருங்க, ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. சிக்ஸ்டி நைன் மில்லியன்ஸ் வருஷத்துக்கு முன்னாடி தண்ணியில் வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையுமே டீட்டெயிலாக போட்டிருக்காங்க. ஆமை எல்லாமே இருந்திருக்கு, நிறைய மஸ்கிட்டோ இதெல்லாமே வந்து இருந்திருக்குதாமா. ஸோ நம்ம வந்து ஒவ்வொன்றா பொறுமையாக நின்று படித்து பார்த்தோம்னா ஆஹ் ஒரு இதை வந்து ஆஹ் ஆஹ் நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கே ரொம்ப டைம் எடுத்துக்குது. இந்த மியூசியத்தில் வந்து ஏகப்பட்ட dinosaurs வந்து நமக்கு வந்து காட்சிக்கு அஹ் வச்சிருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து அஹ் முடிஞ்ச வரைக்கும் அஹ் பார்த்துட்டு அஹ் அங்கங்கே நின்று ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். வேர்ல்டுலேயே மிகப்பெரிய dinosaur ஓட Fossils எல்லாமே இங்கே தான் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இந்த மியூசியத்தை சுற்றி பார்க்குறதுக்கு மினிமம் வந்து டூ ஹவர்ஸ் ஆகும். மேக்ஸிமம் நம்ம வந்து எவ்வளோ அஹ், நேரம் வேணுமாலும் நம்ம எடுத்துக்கலாம். நானூற்றி தொண்ணூறு மில்லியன் இயர்ஸுக்கு முன்னாடி இந்த ட்ரம்ஹெல்லர் இப்போ இருக்கிற இடம் வந்து அண்டர் வாட்டருக்குள்ளே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் குளோபல் வார்மிங்னால இப்போ வந்து அஹ், நம்மளாம் இருக்கோம். ஸோ வந்து முன்னாடி அப்போ எப்படி இருந்திருக்கும்னு மட்டும் பார்த்துக்கோங்க. உள்ளுக்க குளோப் மாதிரி இருக்கு. அதை சுற்றி சுற்றி பசங்க பார்த்துட்டு அஹ், விளையாண்டுட்டு இருக்காங்க. அஹ், தமிழ் வந்து இதை தலையை பார்த்துட்டு அப்படியே அஹ், ஸ்தம்பிச்சு நிற்கிறான், என்னடா இது எப்படி இருக்கு அப்படின்ட்டுன்னு தான். இது வந்து பாருங்க, ஒவ்வொரு மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடியும் வேர்ல்டு வந்து எப்படிலாம் இருந்திருக்கு அப்படிங்கிறத வந்து அஹ், பார்க்கலாம். அதில் dinosaur Fossils இதில் வந்து எவ்வளோ தூரம் பதிஞ்சிருக்குன்னு பாருங்க. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து அஹ் இதெல்லாம் நூற்றி பத்து மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்த தாவரங்கள் இருக்கும் பாருங்க. அதோட அச்சு எல்லாமே அஹ் இன்னமும் வந்து அஹ் அந்த கல்லுல வந்து பதிஞ்சிருக்கு. அதை பார்க்கவே ஆச்சரியமா இருக்கு. இவ்வளோ வருஷம் ஆனாலுமே அதுல இருக்குது அப்படிங்கிறத தெரியுது பாருங்க. நீங்க பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த பிக்சர்ல இருக்கிறதும் ஆஹ் இதுல இருக்கிறதும் சேமா இருக்கு பாருங்க. அந்த அச்சுலாம் வந்து அப்படியே பதிஞ்சிருக்கு.
இதுவும் வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம்தான், இவ்வளோ இயர்ஸுக்கு அப்புறமும் அதெல்லாமே இருக்குது அப்படின்ட்டுன்னு. இதுதான் பேசினோசாரஸ் ஸ்கல்லு. இது வந்து நைன்டீன் ஃபிஃப்டிஸில் வந்து வேற ஒரு மியூசியத்தில் இருந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் அது இடம் மாறி இடம் மாறி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்து இந்த மியூசியத்துக்கு வந்து வந்திருக்குது. கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேலான dinosaur Fossils வந்து இந்த மியூசியத்தில் வந்து இருக்குதாமா. இந்த ஸ்பெசிமன் வந்து எண்பது மில்லியன் இயர்ஸ் ஓல்டு மேனிடோபால வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது sixty seven millions years old யூஎஸ்ஏல வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இங்க பாருங்க, dinosaur காலோட ஸ்பெசிமன் இருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இயர்ஸ் வந்து ஓல்டா இருக்கு. கிட்டத்தட்ட எட்டு மில்லியன் இயர்ஸ்ல இருந்து எயிட்டி நைன் மில்லியன்ஸ் இயர்ஸ் ஓல்டுன்னு தனியாக பிரித்து வச்சிருக்காங்க. குரங்கிலிருந்து தான் மனிதன் வந்தான் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். ஒவ்வொரு மில்லியன் இயர்ஸுக்கு அப்புறம் குரங்கோட பரிமாற்றம் வந்து எப்படி மாறி மாறி வந்து மனுஷரா வந்து இப்போ நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத தான் இந்த பிக்சர்ல வந்து நீங்க பாக்குறீங்க. அது ரொம்ப வியப்பா இருக்குது. ஃபர்ஸ்ட் செவன் மில்லியன் இயர்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு five four three two one அப்படிங்கிற மாதிரி ஃபுல்லா வந்து இங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. பார்த்தாலே வந்து ஹியூமன் வந்து எப்படி உருவானாங்க அப்படிங்கிறதையே போட்டிருக்காங்க பாருங்க. டைனோசர்ல பல நேம் இருக்கும். இதோட பேரு கோரோசாரஸ். அதோட எலும்புகளை எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்க எப்படி இருக்கு பாருங்க. ரியலாக வந்து இப்படி தான் இருந்திருக்குது அந்த காலத்தில். இது எல்லாமே ஒரிஜினல் Fossils தான். அதனால தான் வந்து இந்த மாதிரி இருக்குது. இங்கேயும் பாருங்க, எலும்புகள் வந்து எல்லாத்தையுமே சுவத்தோட ஒட்டி வச்சிருக்காங்க. இந்த சைடுமே நிறைய படிமங்கள் வந்து என்னென்ன எத்தனை வருஷத்துக்கு முந்தையது, அதோட ஆயுட்காலம் இதெல்லாமே இங்க போட்டிருக்கிறாங்க. ஸோ இதை வந்து ஒவ்வொன்றா படிச்சு பார்த்து நம்ம புரிஞ்சுக்கலாம். அதான் இங்க வந்தாலே வந்து நமக்கு நேரம் போறதே தெரியாது. உம் எல்லாத்தையும் பார்க்க முடியல, கொஞ்சம் கொஞ்சம் தான் பார்த்தோம். ஏன்னா கும்பல் அதிகமா இருக்குது. ஸோ அதனால தான். இந்த சைடு பாருங்க, இங்க ஒரு டைனோசரோட எலும்புகள் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்க. எவ்வளோ ஹைட்டா இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட எவ்வளோ பெருசு இருக்குதுன்னு தெரியல. லாஸ்ட் வீடியோல வந்து ஒரு டைனோசரஸ் காட்டியிருப்பேன் பாருங்க, ஒரு பொம்மை மாதிரி. அதுதான் வேர்ல்டுலேயே லார்ஜஸ்ட் டைனோசோராமாமா. அந்த ஹைட்டில் தான் பார்வைக்கு வச்சிருக்காங்க. ஸோ இந்த சைடும் பாருங்க நிறைய இருக்குது. இது வந்து ப்ரிப்பரேஷன் லேப். என்னன்னா நம்ம அந்த மண்ணுல இருந்து அந்த dinosaur ஃபாசில்ஸை வந்து கலெக்ட் பண்ணிட்டு இந்த லேப்ல வச்சு டெஸ்ட் பண்ணுவாங்க. அது ஒரிஜினலா இல்லை எத்தனை வருஷத்துக்கு முந்தையது, அது எல்லாத்தையுமே இங்கே தான் பண்ணிட்டு இந்த ப்ரிப்ரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் மியூசியத்துக்குள்ளே கொண்டு போவாங்க. ஸோ அதை பற்றி போட்டிருக்குறாங்க, இங்கே படித்து பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இங்கே பாருங்க, ஏ நல்லாவே தெரியுது பாருங்க, அந்த கல்லோட பதிஞ்சு போயிருக்கு பாருங்க அந்த டைனோசரோட எலும்பு. ஆயில் எடுக்கிற ஃபீல்டில் பேக் who operator ஒரு நாள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கப்ப அந்த ஸ்டோனில் வந்து இந்த மாதிரி டெய்ல் இருக்கிறத பார்த்து ரிசர்ச்சர்கிட்ட சொல்லி அதுக்கப்புறம் வந்து செக் பண்ணியிருக்காங்க. அது ஹேட்ரஸர் அப்படிங்கிற டைனோசரோட டெய்ல் அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி நிறைய அல்பர்டால வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுதான் இருக்கிறதுலே ஓல்டஸ்ட்டு டைனோசராமா. இப்போ ஹண்ட்ரடு dinosaurs ஃபாசில்ஸுக்கு தேர்ட்டி ஃபைவ் மில்லியன் இயர்ஸ் அதிகமான ஓல்டு dinosaur வந்து இதுதான் நம்மம்மா. இது உயிரோடு இருக்கிறப்ப ஆயிரத்தி முந்நூறு கிலோ வெயிட் இருந்துச்சாமாம்மா. இதை வந்து ரிசர்ச் பண்ணவங்க கிட்டத்தட்ட ஏழாயிரம் மணி நேரம் வந்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்க டூ தௌசண்ட் லெவனில். அதுக்கப்புறம் தான் இதை வந்து இப்போ டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இதோட வயிற்றுல அதை சாப்பிட்ட ஃபுட்டு இன்னுமே அங்கே இருக்காமாமா, நான் அதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுவும் one of the oldest dinosaur ஆமாமா. டூ தௌசண்ட் எயிட்டில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுவும் நூற்றி பன்னெண்டு மில்லியன் இயர்ஸ் ஓல்டு dinosaur தான். இந்த சைடு ஃபுல்லாக ஃபோட்டோ கேலரி வந்து நிறைய இருக்குது. எல்லாம் டைனோசரை பற்றி தான். அதை டீட்டெயிலாக வந்து க்ளோஸ்அப்பில் வச்சுருக்காங்க. அதோட ஃபாசில்ஸை வந்து ப்ரிசர்வ் பண்ணி ஃபோட்டோ மாதிரி வந்து வச்சுருக்காங்க. இங்கிட்டு பார்த்தோம்னா இனிதான் பெரிய பெரிய டைனோசரோட ஸ்கெலிட்டன்ஸ் எல்லாமே இந்த சைடு இருக்குது. பாருங்க, யானை மாதிரியே இருக்குது பார்க்கறதுக்கு. மோமோஸா இதுக்கு என்ன பேர் அப்படின்னு தெரியல, ஏன்னா பக்கத்தில் போனோம்னா தெரியும். அழகா இருக்கு பாருங்க. அடுத்து இந்த சைடு வந்து இப்போ நாங்கள் மேலே நின்றுட்டு பார்த்துட்டு இருக்கோம். கீழே தான் எல்லாமே இருக்கு. நிறைய இந்த மாதிரி ஸ்கெலிட்டன்ஸ் எல்லாம். இது வந்து அண்டர் வாட்டர்ல வந்து எப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த மாதிரி டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. கீழே வந்து கண்ணாடியெல்லாம் போட்டிருக்காங்க. ரொம்ப இருட்டாக இருக்குது, ஏன்னா தண்ணிக்குள்ளே இருட்டாக தானே இருக்கும். ஸோ அந்த செட்டப்லேயே வந்து வச்சுருக்காங்க. இங்கேயும் வந்து ஒரு குளோப் மாதிரி இருக்குது. அந்தந்த மில்லியன் இயரில் எப்படியெல்லாம் வந்து வேர்ல்டு இருந்தது, இப்போ வந்து எப்படி மாறி இருக்கு அப்படிங்கிறதையும் வந்து இந்த இடத்துல நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த சைடு பாருங்க, நிறைய இருக்கு. இது எப்படின்னா ஒரு காலத்துல நீரெல்லாம், அதாவது கடல்ல நீர் வத்தி போனப்ப ஒரு நூத்தி பதினாலு எவ்வளவோ ஃபிஷ் வந்து ஒரே இடத்துல வந்து செத்து கிடந்திருக்கு. ஸோ அதை தான் வந்து இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க, அதோட ஸ்கெல்டன்ஸ் எல்லாத்தையுமே. இந்த சைடு பாருங்க எப்படி இருக்குன்றது. நிறைய அண்டர் வாட்டர் உயிரினங்களை பற்றி நிறைய வச்சுருக்காங்க. ஸோ இந்த சைடு உள்ளே போய் பார்க்கலாம் என்ன இருக்குது அப்படின்ட்டுன்னு. இங்கே தான் பெரிய பெரிய dinosaurs எல்லாமே இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கடைசியில தான் எல்லாமே வச்சுருப்பாங்க. ஸோ இங்கே பாருங்க, இதில் ஒரு இடத்துல நம்ம நின்னோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து எந்த அனிமல் அப்படிங்கிறதையும் ஃபன்னியாக காட்டியிருந்தாங்க. அதை நான் வந்து வீடியோ எடுக்கல. இங்கே பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குது அப்படின்ட்டுன்னு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு dinosaur அப்பியர் ஆனது இரநூத்தி முப்பது மில்லியன் இயர்ஸ் எகோ தான். அதுக்கப்புறமா ஜுராசிக் பீரியட் அப்படிங்கிறது நூற்றி நாற்பத்தி அஞ்சுலேருந்து இரநூத்தி ஒன்று இந்த டைமில் தான். எப்படி மண்ணிலிருந்து இந்த dinosaur எலும்பு ஸ்பெசிமன்ஸ்லாம் எடுத்தாங்களோ அதே மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க பாருங்க. இப்படி தான் வந்து இருந்திருக்குது. அதை வந்து தனித்தனியாக எடுத்திருப்பாங்க, இப்போ வந்து எல்லாத்தையும் ஒன்றாக்கியிருக்காங்க. ஸோ நிறைய சுற்றி பார்க்கறதுக்கு இருக்குங்க. ஆனால் ஒவ்வொன்றையும் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கணுன்னா நேரம் எடுக்க தான் செய்யும். ஆனால் பசங்களுக்கு கொஞ்சம் போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா சுற்றி சுற்றி வெறும் டைனோசராக இருந்ததுனால தான். ஃபஸ்ட்டு ரொம்ப வந்து எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தான் தமிழ். அதுக்கப்புறம் அவன் கண்டுக்கவே இல்லை. ஏன்னா நிறைய dinosaur பார்த்துட்டான். ஸோ இது பாருங்க எப்படி இருக்குன்ட்டுன்னு. இதுனா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கு போல இருக்கு. நமக்கு தெரிஞ்சது பொதுவான நேம் மட்டும்தான். இதுதான் ட்ரைனோசோரஸ் ரெக்ஸ் கிங்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து அப் டு டென் டன் வந்து எடை இருக்குமாமாமா. டுவெல் மீட்டர் ஹைட்டில் வந்து இருக்குது. Sixty six to sixty seven million years old. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கதான் லாங் நெக்குடு ப்ரீசோராமா. அதோட நேம் எப்படியெல்லாம் பேர் வச்சுருக்காங்க பாருங்க. இதோட டெய்ல் பாருங்க எத்தனை பர்ஸ் இருக்குன்ட்டு. இது வந்து மேலே வச்சிருக்காங்க, இருட்டுலாம் பார்த்தா பயந்துடணும். கடைசியா இந்த dinosaur எப்படி அழிஞ்சிச்சு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சிறு கோள்கள் வந்து பூமியை வந்து தாக்கியிருக்கு சிக்ஸ்டி சிக்ஸ் மில்லியன் இயர்ஸுக்கு முன்னாடி. அதனால வந்து நிலநடுக்கம், சுனாமி, அதுக்கப்புறம் வில்டு ஃபயர்ஸ்லாம் வந்திருக்கு, வல்கேனோ கூட வந்திருக்கு. அதனால dinosaur அதுக்கப்புறம் நிறைய அனிமல்ஸ் வந்து அதில் இறந்து போயிருக்காங்க. இப்படிதான் வந்து dinosaur வந்து முடிவுக்கு வந்திருக்கு. மியூசியம் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டோம். பசங்களும் கொஞ்சம் டயர்ட் ஆயிட்டாங்க. அதனால கொஞ்சம் வெளியில் வந்து ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வெளியே வந்துட்டோம். இந்த சைடு வந்து கிஃப்ட் ஷாப் எல்லாமே இருக்குது. அந்த சைடு நான் போகலை, தமிழ் ஏதாவது கேட்பான்ட்டுன்னு. ஸோ இந்த வீடியோ வந்து நான் இதோட முடிச்சிருக்கேன். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.